வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு பாலே இல்லாத பால்கோவா செய்ய போகிறோம். வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலு விட்டு வந்தாங்கன்னா இது போல் செஞ்சு கொடுங்க. விரும்பி செஞ்சு வச்ச உடனே தட்டு காலியாயிரும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு ஒரு நான்ஸ்டிக் இதை எடுத்திருக்கேன். 1/4 கப்பு நெய் ஊற்றிக்கங்க. 3/4 கப்பு வந்து மைதா மாவு போட்டிருக்கேன். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். அந்த நெய் வந்து இந்த எல்லா மாவுலையும் பட்டு நல்லா வந்து வாசம் வர்ற வரையும் நல்லா வந்து கலர் மாறாமல் நல்லா வந்து இந்த மாதிரி இது போல் நல்லா வறுத்து எடுக்கணும். பாருங்கள், எல்லா இதுலேயும் நெய் ஒட்டிருச்சு. மைதா மாவு நல்லா வந்து ஃப்ரை ஆகிருக்கு. நெய்யிலேயே நல்லா வாசம் வருது. இப்போ அமர்த்தி வச்சிடலாம். இன்னொரு பவுலில் வந்து 1 கப்பு வந்து சர்க்கரை, அரை கப்பு வந்து தண்ணி ஊற்றிக்கங்க. 3/4 கப்புக்கு 1 கப்பு போட்டிருக்கோம். நல்லாவே ஸ்வீட்டும் இருக்கும், தித்திப்பாக அருமையாக இருக்கும். இப்போ இது வந்து நல்லா சர்க்கரை முதல்ல கரையட்டும். பாருங்கள், இப்போ நல்லா சர்க்கரை கரைஞ்சிருச்சு. பாருங்கள், நல்லா சர்க்கரை கரைஞ்சி இப்போ நல்லா ஒரு கொதி வருது. இப்படி நுரைச்சி வர்ற மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம வந்து இது பண்ணி பார்க்கலாம். ஒரு கம்பி பதம் வேணும். இந்த ஸ்டேஜ் வந்து கரெக்டாக இருக்கும். எடுத்து பார்க்கலாம் பாருங்கள். ஒரு கம்பி வரும், சூடாக இருக்குது. ஒரு கம்பி வந்துருச்சு பாருங்கள். இப்போ போதும் நமக்கு, இந்த பதம் போதும். இப்போ வந்து நம்ம வறுத்து வச்ச மைதா மாவும் நெய்யையும் இதில் போட்டு இந்த பாகில் போடலாம். நல்லா சுத்தமாக எல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து இந்த கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்படியே கிண்ட கிண்டவே உங்களுக்கு வந்து இந்த கட்டியெல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ சுத்தமாக கட்டியெல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு பாகில். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்க. கைவிடாமல் மிதமான அடுப்பில் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், ஓரளவு நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. ஒரு 1/4 கப்பு வந்து பால் பவுடர் இருந்தால் போட்டுக்கோங்க. நல்லா டேஸ்ட்டு வந்து பால் சுவையில் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அதையும் போட்டு நல்லா கட்டி இல்லாமல் அந்த இதில் பாகில் வந்து நல்லா அந்த பால் பவுடர் கரையிற மாதிரி நல்லா இப்போ கரைஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ நல்லா கரைஞ்சி அருமையாக இருக்குது. இப்போ இதுக்கு பதம் பார்க்கணும்னா கொஞ்சம் நூடு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. உருட்டி பார்த்திங்கன்னா உருட்டை வரணும், அதுதான் பதம். இப்போ வந்து முந்திரி, திராட்சை, பாதாம் எது வேணாலும் போட்டுக்கலாம். நான் இது போட்டுக்கிட்டேன். இப்போ பதம் வந்துருச்சு. அடுப்பை அமர்த்தி நெய் தடவுன ஒரு ட்ரேயிலையோ பிளேட்லேயோ அதை கொட்டி வச்சிடலாம். செட்டாயிரும். வேகமாக கொட்டணும். கொட்டி எல்லாம் ஈவனாக இந்த பிளேட் அளவுக்கு நான் இழுத்துக்கிறேன். இழுத்தாச்சு பாருங்கள், ஈவனாக இழுத்தாச்சு. ஒரு 2 நிமிஷம் கழித்து நல்லா செட் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ உங்களுக்கு எப்படி வேணுமோ கட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ ஈஸியாக வருது. அப்புறம் செட் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் கஷ்டம். இது போல் நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள்.
செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சுவை வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். டக்குன்னு பால்கோவா சுவை இருக்கும், இது மைதா கேக் மாதிரி இருக்கும், பருப்பி மாதிரி இருக்கும். உங்களுக்கு எல்லா சுவையுமே இது ஒரே இதில் வந்துடும். பிள்ளைங்க ஸ்கூலை விட்டு வர்றப்ப செஞ்சு கொடுங்க. யார் வந்தாங்கன்னா செஞ்சு கொடுங்க. ரொம்ப கடையில் வாங்குனீங்களான்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு செம்மையாக, கலரும் பாருங்கள் அருமையாக. ஓரத்தில் உள்ளதை ஃபஸ்ட்டு எடுத்துடலாம், அப்புறம் எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். பாருங்கள், டூட்டி ஃப்ரூட்டிலாம் உள்ளே போட்டிருக்கோம். நல்லா சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். வீடியோவை முழுமையாக பாருங்கள். அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை முழுமையாக பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி.